இன்றைக்கி தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஒரு திட்டத்தை துவக்கி வச்சிருக்காரு. இது வரைக்கும் எந்த ஒரு மாநிலத்திலையுமே செயல்படுத்தப்படாத ஒரு திட்டத்தை இன்றைக்கி தமிழக முதலமைச்சர் துவங்கி வச்சிருக்காரு கோயம்புத்தூர் மாவட்டத்தில். என்ன திட்டத்தை அவர் துவங்கி வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னால், தமிழ் புதல்வன் திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை அவர் துவங்கி வச்சிருக்காரு. காரணம் என்னென்னா, இதுக்கு முன்னாடி புதுமை பெண் திட்டம்னு கல்லூரி மாணவிகளுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாயை வந்து தமிழக அரசு அவங்களுடைய வங்கி கணக்கில், அதாவது கல்லூரி மாணவிகளுடைய நேரடி வங்கி கணக்கிலேயே செலுத்திட்டு வராங்க. ஆனால் அதே போல் மாணவர்களெல்லாம் மாணவிகளுக்கு மட்டும்தான் கொடுக்குறீங்க, எங்களுக்கு கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி சில மாணவர்கள்லாம் கோரிக்கை வச்சதன் அடிப்படையில் இன்றைக்கி தமிழ் புதல்வன் திட்டம் அப்படிங்கிற திட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த திட்டத்துடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு மட்டும் இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதாவது ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளியில் படித்தவங்க மாணவர்களுக்கு உயர்கல்வி படிக்க, அதாவது காலேஜ் காலேஜ் படிக்கிறதுக்கு, அப்படி அவங்க காலேஜ் பன்னெண்டாவது முடிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னா, இது காலேஜ் படிக்கிற அந்த மூணு வருஷமுமே ஒவ்வொரு மாதம் ஆயிரம் ரூபா அவங்களுடைய வங்கி கணக்கில் டைரெக்டாக டெபிட் கார்டு கொடுத்துட்றாங்க. அதில் அவங்களுக்கு டைரெக்டாக வங்கி கணக்குலேயே ஆயிரம் ரூபா மாதம் அவங்களுக்கு சென்றடைந்துடுது. அதன் மூலமாக வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாயை வங்கி கணக்கில் அவங்க வந்து சேம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த திட்டத்தை தான் இன்றைக்கி தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் துவங்கி வச்சுருக்காங்க. இது ஒட்டு மொத்தமாக தமிழகம் முழுக்க மூணு கோடியே எழுபத்தி எட்டு லட்சம் மாணவர்கள் இதில் பயன்பெறுறாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா, இதுக்காக கிட்டத்தட்ட முந்நூற்றி எண்பது கோடியை தமிழக அரசு ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. சென்னையில் மட்டும் பத்தாயிரத்தி முந்நூற்றி நாலு மாணவர்கள் இந்த திட்டத்தினால், இந்த தமிழ் புதல்வன் திட்டத்தினால் பயன்பெறுறாங்க. ஆனால் இப்போ இவங்க இந்த தனியார் பள்ளிகள் சங்கம் சார்பாக ஒரு கோரி கோரிக்கை ஒன்று வச்சுருக்காங்க. என்ன கோரிக்கைனா, ஆர்டிஇ மூலமாக படிக்கக்கூடிய மாணவர்கள் அநேகர் வந்து தனியார் பள்ளியில் படிக்கிறாங்க. அதாவது மத்திய மாநில அரசு உதவியோடு அவங்க வந்து ஸ்காலர்ஷிப், அதாவது ஆர்டிஇன்னு சொல்லக்கூடிய கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழே படிக்கிற மாணவர்கள் இருபத்தஞ்சி சதவீதம் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலையும் இருக்காங்க. அதாவது உதாரணத்துக்கு ஆயிரம் பிள்ளைங்க ஒரு தனியார் பள்ளியில் படிக்கிறாங்கன்னா, அதில் கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது பிள்ளைங்க மத்திய மாநில அரசுகள் கொடுக்குற உதவித்தொகையில் அவங்க படிக்கிறாங்க. அவங்களும் ஏழை மாணவர்கள்னு கருதி தமிழக அரசு அவங்களையும் அவங்களுடைய கோரிக்கையையும் பரிசீலனை பண்ணி அவங்களுக்கும் அவங்க ப்ளஸ் டூ முடித்ததுக்கு பிறகு காலேஜுக்கு போகும்போது இந்த மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகிற திட்டத்தை அவங்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தனியார் பள்ளிகள் சங்கம் சார்பாகவும் கோரிக்கை வச்சுருக்காங்க. அதே போல் இதில் எதிர்க்கட்சி என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, இன்னொரு குற்றச்சாட்டு அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமுமாகவே மடிக்கணினி கொடுக்கல, லேப்டாப் கொடுக்கவே இல்லை. இது வந்து ஜெயலலிதா அம்மா இருக்கும் பொழுது கொடுத்தாங்க. ஆனால் இப்போ இந்த திமுக அரசு வந்ததுலேருந்து அந்த மடிக்கணினி கொடுக்கறத நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஆனால் எது எப்படியோ, ஆனால் எல்லா மாநிலத்துக்குமே முன்னோடியாக இந்த தமிழக அரசு செயல்படுத்தி இருக்கிற தமிழ் புதல்வன் திட்டம் ரொம்ப வரவேற்பை பெற்றிருக்குது. மாணவர்கள்லாம் ரொம்பவே மகிழ்ச்சி சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா ஒரு ப்ராஜெக்ட் செய்யணுன்னா நான் எங்கள் அம்மா அப்பா கிட்ட காசு கேட்க வேண்டியது இருக்குது. ஒரு பஸ் பாஸ், ஒரு ஒரு நாங்கள் ட்ராவல் பண்ணிவிட்டு போகிறதுக்கு வர்றதுக்கு, ஒரு ஜெராக்ஸுக்கு எடுக்கிறதுக்கு, ஒரு பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுக்கு, எந்த ஒரு சின்ன செலவுனாலும் எங்கள் அம்மா அப்பாவுடைய கையை நாங்கள் நம்பி இருக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் இந்த மாதம் ஆயரூவா கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு அது ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது. அதனால் இன்றைக்கி இந்த திட்டத்தை துவங்கின இன்றைக்கி இன்னைக்கு இன்றைக்கி இந்த நாளில் க்ரெடிட் ஆகாமல் நேற்று முந்தின முன்னாள் முந்தின நாளே எங்களுக்கெல்லாம் ஆயரூவா க்ரெடிட் ஆகிடுச்சி. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எங்களுக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு அப்படின்னு சொல்லி மாணவர்கள்லாம் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இந்த தமிழ் புதல்வன் திட்டத்தை கல்வியாளர்களும் ரொம்பவே வரவேற்கிறாங்க. இது ரொம்ப அருமையான திட்டம். படிப்பதற்கு மாணவர்களுக்கு நிறைய ஒரு ஊக்கத்தை உற்சாகத்தை இந்த திட்டம் கொடுக்குது. காலேஜுக்கு போனால் எனக்கு மாதம் ஆயரூபா இருக்குது அப்படின்னு நம்பி காலேஜுக்கு போவாங்க அப்படின்னு. ஏன்னா எப்படி அன்றைக்கி எப்படி சத்துணவு திட்டத்தை ஆரம்பித்தாங்களோ, மதிய உணவு திட்டத்தை ஆரம்பித்தாங்களோ, மதிய உணவு திட்டத்தோடு முட்டையை இலவசமாக கொடுங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தாங்களோ, அப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒவ்வொரு முதல்வர்கள் அதை பண்ணாங்க. அதன் வரிசையில் தான் இன்றைக்கி திமுக அரசு ஸ்டாலின் அவர்கள் இந்த தமிழ் புதல்வன் திட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. உண்மையிலேயே உண்மையாக ஏழ்மையாக இருக்கிற பிள்ளைங்களுக்கு இந்த திட்டம் வந்து ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாதம் ஆயரூபா அவங்களுக்கு ரொம்ப பெரிய தொகையாக அது இருக்கும். மாணவர்கள் நல்லா படிக்கிற பசங்க, உண்மையிலே கஷ்டப்படுற பசங்க, அவங்களுக்கு இந்த தொகை வந்து ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும்.